அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷா. நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம், மானக்கேடான காரியத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், அது மிக மோசமானது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். ஆனால் இன்றைக்கு இந்த காரியத்தை செய்வதற்கான எல்லா தூண்டுதல்களையும் உலகம் உருவாக்கி வைத்திருக்கின்றது. மிக இலகுவாக இந்த மானக்கேடான செயலில் விழக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு எல்லா நிலைகளிலும் நீங்கள் பார்க்கலாம். சாதாரண விளம்பரங்களிலிருந்து இன்றைக்கு தொலைச்ச தொலைக்காட்சிகளில் காட்டப்படக்கூடிய விளம்பரங்களிலிருந்து மற்ற எல்லா விதமான காட்சிப்படுத்தக்கூடிய விஷயங்களிலிருந்து எல்லாத்திலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனை தீமையின் பக்கம் கொண்டு செல்வதற்கான விஷயங்களைத்தான் என்ன செய்யுது அப்படின்னா முறு முற்படுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கண்டித்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மானக்கேடான காரியம் Vibacharam தான். கண்கள் Vibacharam செய்கின்றன அப்படிங்கிறாங்க. அல் ஐநானி தஸ்னியான் அப்படிங்கிறாங்க. இரண்டு கண்களும் Vibacharam செய்கின்றன. இன்றைக்கு இந்த பார்வையின் மூலமாக மக்களை மோசமான சிந்தனையின் பக்கம் கொண்டு செல்வதற்கான எல்லா விதமான உருவகங்களும் உருவாக்கப்பட்டு விட்டன. இன்றைக்கு மனிதனுடைய பார்வை இருக்குதே, அவருடைய பார்வை நல்ல சிந்தனையில் இருக்கின்றதா தீய சிந்தனையில் இருக்கின்றதா என்றெல்லாம் மக்கள் யோசிப்பது கிடையாது. இயற்கையிலே அவனுடைய பார்வை தீய சிந்தனையின் பக்கம் கொண்டு செல்வதற்கான சூழல்கள் உருவாக்கப்பட்டு விடுகின்றது. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு ஆண் நடந்து செல்கின்றான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு எதிரில் வரக்கூடிய ஒரு பெண்ணுடைய ஆடையை வைத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவனுடைய தவறான சிந்தனைக்கு வழிவகுக்கின்றார்கள். அந்த பெண்ணுக்கான தயாரிக்கப்படக்கூடிய ஆடை என்பது அந்த பெண்ணுடைய மானத்தை மோசமான முறையில் வசீகரிக்கக்கூடிய, மோசமான முறையில் அந்த பெண்ணுடைய ஆடையை வர்ணிக்கக்கூடிய அளவிற்குத்தான் இன்றைய சூழலை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதனால் உலகத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா இரையச்சத்தோடு வாழ வேண்டும், அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும். எந்த ஒரு மனிதன் இரையச்சத்தோடு வாழ்கின்றானோ அவன்தான் இது போன்ற தீய செயல்களிலிருந்து பாதுகாக்கப்படுவான். இல்லை என்று சொன்னால் இலகுவாக இன்றைக்கு இந்த மானக்கேடான செயலில் விழுவதற்கான எல்லா விதமான சூழல்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இளைஞர்களே, என் அருமை இளைய சமூகமே, நாம் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு நிலையில் இருக்கின்றோம். நாம் இந்த சமூகம் வழிகெடுக்கப்படுவதற்கான சூழல்கள் தான் இன்றைக்கு அதிகரித்திருக்கின்றது. அதிலும் இளைய சமூகத்தினர் இதுபோன்ற மானக்கேடான காரியங்கள் ஈடுபடுவது தவறே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கான சூழல்களை உருவாக்கிவிட்டார்கள்.
ஆண் பெண் இருவரும் கலப்பதும் கை குலுக்கிக் கொள்வதும் கட்டி அணைப்பதும் இவைகளெல்லாம் ஒரு குற்றமான ஒரு செயலாகவே இன்றைக்கு உலகத்தில் பார்க்கப்படுவது கிடையாது. இவைகள்தான் மானக்கேடான காரியங்களுக்கு முதல் அச்சாணியாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு பெண்ணை பார்க்கின்றேன் என்று சொன்னால் யதார்த்தமாக பார்க்கக்கூடிய முதல் பார்வை மட்டுமே என்னுடையது, இரண்டாவது பார்வை சைத்தானுடையது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கின்றார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு சீர்கெட்ட இந்த உலகில் சீரோடு வாழ்வதற்கு, சரியாக வாழ்வதற்கான முயற்சி எடுங்கள். அதற்கு இஸ்லாம் மட்டுமே வழிகாட்டுகின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய தூதருடைய போதனையை நல்ல முறையில் கடைபிடியுங்கள். அல்லாஹ் வெற்றியை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.